Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம். கேட்டதை கொடுக்கும் கொப்பரை தீபம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல் இருக்கும். அந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்பதற்காக அவர்களின் இஷ்ட தெய்வத்தை பலரும் வழிபாடு செய்வார்கள். இன்னும் சிலர் குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவார்கள். அந்த வகையில் விநாயக பெருமானிடம் கேட்ட வரம் கிடைப்பதற்கு பலவிதமான வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் இந்த கொப்பரை தேங்காய் தீபத்தை ஏற்றி வைத்து நாம் வழிபாடு செய்தோம் என்றால் அதற்கு விரைவிலேயே பலன் கிடைக்கும். அந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது என்று தெரிந்து கொள்வோம். திங்கட்கிழமை அன்று வரக்கூடிய ராகு காலமான காலை 7:30 மணியிலிருந்து 9 மணிக்குள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அதற்கு முதல் நாளில் முழு கொப்பரை தேங்காயாக ஒரு கொப்பரை தேங்காயை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். ஆலயத்திற்கு செல்லும் பொழுது ஒரு சிறிய அகல் விளக்கின் மேல் இந்த கொப்பரை தேங்காயை வைத்து அந்த கொப்பரை தேங்காய்க்கு மேல் ஒரு சிறிய ஓட்டையை போட்டுக்கொள்ளுங்கள். அந்த ஓட்டைக்குள் தேங்காய் எண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டுக்கொள்ள வேண்டும். பிறகு அந்த தீபத்தை ஏற்றி வைத்து விநாயகரின் அகவலை கூற வேண்டும் அல்லது விநாயகரின் காயத்ரி மந்திரத்தை 108 முறை கூற வேண்டும். அவ்வாறு விநாயகரின் காயத்ரி மந்திரமும் தெரியவில்லை என்பவர்கள் ஓம் கம் கணபதியே போற்றி என்னும் மந்திரத்தை கூட 108 முறை கூறலாம். பிறகு விநாயக பெருமானுக்கு கொழுக்கட்டையை நெய்வேத்தியமாக வைத்து படைத்து அவரை 21 முறை வலம் வர வேண்டும். பிறகு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை கூறி அவரை வழிபாடு செய்துவிட்டு 3 முறை தோப்பு கரணமும் 3 முறை தலையில் கொட்டிக்கொண்டும் வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக 21 திங்கட்கிழமை நாம் விநாயக பெருமானுக்கு இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம் நாம் என்னென்ன வரங்களை கேட்டு விநாயகரை வணங்கினோமோ அந்த வரங்கள் கிடைக்கும். Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.